எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட அருமையான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதையும் சேர்த்து வாசிக்கிறேன். உங்கள் வேத புஸ்தகத்திலிருந்து நீங்களும் எடுத்து என்னோடு வாசியுங்கள். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமலே பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்து தாமே இதற்கு மூலைக்கல்லாக இருக்கிற வீடு, அதுக்கு மூலைக்கல் இயேசு. இதில் நம்ம இணைந்திருக்கிறோம், அவருடைய வீடாக இணைந்திருக்கிறோம். என்ன பாக்கியம், என்ன சலாக்கியம். இதெல்லாம் விட்டுட்டு குடி ஆசை, பெண்கள் ஆசை, கெட்ட ஆசை, மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. ஓ, நான் நிறைய படிச்சுட்டேன், நான் நிறைய நல்லா சம்பாதிக்கிறேன், இந்த பெருமைகளெல்லாம் தூக்கி குப்பையில் போடும். இது உன் கர்த்தரால் வந்தது. எனக்கு அருமையானவர்களே, அவரை பிடித்து கொள்ளுங்க, பற்றி கொள்ளுங்க. பாருங்க, இந்த உலகத்தில் அதை போல சந்தோஷம் ஒன்றும் கிடையாது. ஆண்டவருக்கு சொந்தமாக இருப்பது போல சந்தோஷம் ஒன்றும் கிடையாது. வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுல் என்ற மனுஷன் கேடு கெட்டவனாக இருந்தான். பாருங்க, ஆண்டவரை அவன் துன்பப்படுத்தினான், அவருடைய பிள்ளைகளை சேதப்படுத்தினான். கேட்டின் புத்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுதாங்க இன்றைக்கு உலகத்தில் அநேகர் வாழ்கிற வாழ்க்கை. கேட்டின் புத்த, கெட்ட சிந்தை, யாரை கெடுக்கலாம், யாரை ஒழிக்கலாம், அப்படிப்பட்ட நிலைமையில இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கேட்டின் புத்திரனை ஆண்டவர் ஒரு நாள் சந்தித்தார். சவுலே, சவுலே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறார். எனக்கு அருமையானவளே, குடியில் இருக்கிறீங்களா? கெட்ட வாழ்க்கை இருக்கீங்களா? மனைவியை விட்டுட்டு புருஷனை விட்டுட்டு ஓடி போகிறீங்களா? கேடான சிந்தை இருக்குதா? யாரை கெடுக்கலாம் இருக்குதா? ஆண்டவர் வேதனைப்படுகிறார். எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறார். நீங்கள் செய்கிறது ஆண்டவரை சிலுவையில் அறையிறது போல துன்பப்படுத்துறீங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. தயவு செய்து இந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வர இது ஒரு நல்ல தருணம். உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த சவுல் ஆண்டவர் அப்படி சொன்ன உடனே அவன் என்ன செய்தான்? ஆண்டவரே, என்ன இப்படி சொல்லிட்டு ஏன் இப்படி சொல்லி கேட்கல, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன். அவன் தாழ்த்தினான், தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன். ஆண்டவர் எப்படி செய்தார் பாருங்க. சுருக்கமாக சொல்ல போனால், இந்த சவுலை ஆண்டவர் தேவ மனுஷனாக அப்போஸ்தலனான பவுலாக மாற்றினார். என்ன ஆச்சரியம் பாருங்க. ஆண்டவரோட கரத்தில் சர்வ வல்லமை உண்டு, உங்களையும் மாற்றுவார். அதே வண்ணமாய் குடித்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறேன் சகோதரனே, என் வாலிபனே, என் அன்பு மகனே, அல்லது என்னுடைய தவறான வழியில் போய்கொண்டிருக்கிற அன்பு வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் கேளுங்க, என்ன செய்ய சித்தமாக இருக்கு ஆண்டவரே? முழங்கால் படியிடுங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கு? ஆண்டவர் என்ன செய்வார்? உங்களுக்கு அருமையான வாக்குத்தத்தம் நிறைந்த தேவனுடைய வீட்டாராக உங்களை மாற்ற இன்றைக்கு அன்போடு அழைக்கிறார். ஹல்லேலூயா.
அன்போடு அழைக்கிறார். முழங்கால் படியிட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, அவன் ஏற்றுக்கொண்டான், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். அந்த சவுல் பவுலாக மாறினான். தேவனுடைய ஊழியனாக வல்லமையாக உபயோகிக்கப்பட்டான். அவன் மூலமாக எத்தனை பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு உங்களையும் அப்படி மாற்றுகிறார். இது நல்ல தருணம். முழங்கால் படியிட்டு உங்களை அர்ப்பணிப்பீர்களா? தீய வாழ்க்கையை, பாவ வாழ்க்கையை அர்ப்பணிப்பீர்களா? இன்றைக்கு உங்களை பரிசுத்த வாழ்க்கையை கொடுத்து உங்களை தேவனுடைய வீட்டாராக ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் கண்ணீரோடு தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, குடியிலிருந்து தவிக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கும், வாலிபர்களை விடுதலையாக்கும், வயோதிபர்களை விடுதலையாக்கும், அந்த பொல்லாத வழக்கத்திலிருந்து விடுதலையாக்கும். இப்பொழுது நீ சொல்ல ஆகும், நீ கட்டளை நிற்கும், அதன்படி செய்வீராக. யார் யார் பலவித கஷ்டங்களில் இருந்து கொண்டு எனக்கு எப்போதான் விடுதலை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள், பெண்கள் தவறான வழியில் போய்கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே எல்லா கேடான வழிகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுவீராக, தேவனுடைய வீட்டாராக மாற்றுவீராக. இப்பொழுது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கட்டும். பழைய பாவ வாழ்க்கை வேண்டாம். ஆண்டவரே உம்மை உம்முடைய பிள்ளைகளாக உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே சவுல் பவுலானது போல், தேவ ஊழியனானது போல ஊழியர்களாக மாறட்டும். இந்த அற்புதத்தை செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஏன் கண்ணீர்? ஏன் புலம்பல்? ஏன் துக்கம்?
இன்று இரவு இருள் இறங்கும் ஒரு இரவு. ஆனால் இன்று இரவில்தான் கர்த்தர் நம் மீது உதிக்கிறார். அவருடைய மகிமை இனி மகத்துவமாக விளங்கப் போகிறது. ஒரு அசைவை நாம் பார்க்க போகிறோம்.
உங்களது விடுதலை மற்றும் செழிப்புக்கான முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் பிப்ரவரி இருபத்தி ஏழு வியாழன் இரவு பத்து முதல் வெள்ளி அதிகாலை நான்கு முப்பது மணி வரை. ஜெபத்தை நடத்துபவர்கள் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர். அவர்களுடன் இணைந்து அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்களும். நடைபெறும் இடம் சகோதரர் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் நினைவு ஜெப கோபுரம், பதினாறு டிஜிஎஸ் தினகரன் சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இதே நேரத்தில் மற்ற பகுதியில் உள்ளவர்கள் உங்கள் அருகாமையில் உள்ள ஜெபகோபுரத்தில் நடைபெறும் முழு இரவு ஜெபத்தில் பங்கு பெறலாம். சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரலையில் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இந்த சிறப்பு ஜெபத்தில் பங்கு பெற்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.